வணக்கம். சூப்பர் ஸ்டாருடைய படத்துக்கு இது மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு பாட்டை ஒருத்தரால் கொடுக்க முடியுமா அப்படின்னா, இந்த ட்ரெண்டுக்கு இந்த காலகட்டத்தில் அனிருத் அவர்களை தவிர இது மாதிரி ஒரு சம்பவத்தை வேற யாராலையுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காரு. இந்த சிக்கிடு சிக்கிடு பாட்டில் பயங்கர ஒரு சிக்கிடி வைப்பு தான் இன்னைக்கு சமூக வலைதளங்களை திறந்தாலே. நம்ம கனவுல கூட நினைச்சு பார்க்காத விஷயத்தெல்லாம் அனிருத் அவர்கள் நிகழ்த்தியிருக்காரு இந்த பாட்டில். என்ன விஷயம்? சூப்பர் ஸ்டாருடைய ஒரு படத்துக்கு, ஒரு சூப்பர் ஸ்டார் படத்துடைய பாட்டுக்கு டி ராஜேந்தர் அவர்கள் நடனமாடுவாரு அப்படின்லாம் நம்ம எதிர்பார்த்திருப்போமா? என்னைக்காவது கனவுல கூட நினைச்சு பார்த்துருக்க மாட்டோம். ஆனா அசால்ட்டா பண்ணிட்டாங்க கூலி படக்குழு, அனிருத் அவர்கள், லோகேஷ் அவர்கள்லாம் சேர்ந்து. ஏன்னா ரொம்ப ஆண்டு காலமாகவே டிஆருக்கும் சூப்பர் ஸ்டாருக்கும் அந்த அளவுக்கு ஒரு ஒத்து போகாதுன்னு சொல்லலாம். சூப்பர் ஸ்டாரை பத்தி நம்மள சொல்ல முடியாது, டிஆர் அவர்களை தான் சொல்லணும். ஏன்னா அவரே வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பல மேடைகள்ல ஏதாவது rajinikanth அவர்களை இன்டைரக்டா அட்டாக் பண்ற மாதிரி பேசியிருப்பார். அதுக்கு என்ன காரணம்னா, உயிருள்ளவரை உஷா படத்துல செயின் ஜெயபால்னு ஒரு கதாபாத்திரம், அதுல நடிக்கிறதுக்கு சூப்பர் ஸ்டார் அணுகியிருந்தாரு டிஆர் அவர்கள். ஆனா அந்த கேரக்டர்ல சூப்பர் ஸ்டார் நடிக்க மறுத்துட்டார். ஏன்னா அப்போ சூப்பர் ஸ்டார் இருந்த அந்த மார்க்கெட்டுக்கு இப்போ உச்சத்துல இருக்காரு, அது வேற. அந்த எயிட்டிஸ் மார்க்கெட்டுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த காலகட்டத்தில் அவர் உச்சத்துல அடுத்தடுத்து பெரிய பெரிய பேனர்ல பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு இப்படி ஒரு கேரக்டர் கொடுக்கும்போது சூப்பர் ஸ்டாரால பண்ண முடியல அந்த சூழல், அந்த சுச்சுவேஷன்ல. அதனால சூப்பர் ஸ்டார் மறுத்துட்டார். அந்த கோபம் டிஆர் அவர்களுக்குள்ள இருந்திருக்கு மனசுக்குள்ள. ஆனா இப்போ என்னவோ தெரியல, அவர் மனசு மாறிட்டாரா என்னங்கிறது தெரியல. சூப்பர் ஸ்டாருடைய படத்துக்கு பயங்கரமா ஸ்டெப்ஸ் எல்லாம் போட்டு பட்டையை கிளப்பியிருக்காரு டிஆர் அவர்கள். இந்த ஏஜ்லையும் பார்க்கும்போது இந்த பாட்டுடைய எனர்ஜி லெவல் வந்து ஒரு வேற கட்டத்துக்கு கூடுது டிஆர் அவர்களுடைய நடனத்தை பார்க்கும்போது. அதுல அனிருத் அவர்கள், அதுல அறிவுடைய லிரிக்ஸு அமக்கலமா இருக்குன்னு தான் சொல்லணும். பாட்டை ஆரம்பிக்கும் போதே என்ன எல்லாரும் மச மசன்னு பேசிட்டு இருக்கீங்க, வேலையை வேலையை பாருங்கடா அப்படின்னு சொல்லி ஒரு மேலதிகாரி ஒருத்தர் மிரட்டுற மாதிரி உடனே எல்லாரும் வேகமாக வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அனிருத் ரொம்ப தீவிரமா வேலை பார்க்குறாரு. உடனே மியூசிக் டைரக்டர், அதாவது நம்ம லிரிசிஸ்ட் அறிவு வந்து, ஆனால் ஒரு டீ சாப்பிட்டு வந்து வேலை பார்க்கலான்னாங்கிறார். அதுக்கு அனிருத், மற்ற வேலையெல்லாம் அப்புறம் தான், முதல்ல இந்த வேலையை முடிச்சுட்டு தான் அப்படிங்கிறார். என்னண்ணா எப்போதும் இந்த மாதிரிலாம் பார்க்க மாட்டேன், இப்போ இப்படி தீயா வேலை பார்க்குற அப்படின்னு அறிவு கேட்ட உடனே, thalaivar படம்னு வந்துட்டா தீயா வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்ல உடனே அறிவு, சரி நான் எல்லாம் இருக்கட்டும், ஒரு வைபே இல்லையண்ணா அப்படிங்கிறார். வைப்பு தானே இப்போ பாரு அப்படின்னு சொன்ன உடனே டிஆருடைய என்ட்ரி. இந்த பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷலான விஷயம், அந்த பாட்டு ஃபுல்லாக அந்த டிஆருடைய அந்த சிக்கிடு சிக்கிடு அந்த பீட்டு வந்து வந்துக்கிட்டே இருக்கிறது இந்த பாட்டில் ரொம்ப சிறப்பான விஷயம். இம்புட்டுக்கும் அது படத்துக்காக பண்ணது கிடையாது. டி ராஜேந்தர் ஒரு ஸ்டேஜில் ஃபன்னாக பண்ண விஷயம் இந்த சிக்கிடு சிக்கிடு அப்படின்னு சொல்லி அவர் பாடுற அந்த ஒரு ரிதம். ஆனால் அதை வச்சே இப்படி ஒரு பாட்டை உருவாக்கலாம்னு யோசிச்சதே ஒரு மிகப்பெரிய விஷயம். அதை ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு அனிருத் அவர்கள். இன்னொன்று இந்த பாட்டில் நம்ம ரொம்ப ரசித்த விஷயம் இந்த வீடியோவில் என்ன அப்படின்னா, அனிருத் வந்து ஒருத்தரை வந்து அப்படியே நகர்த்துவார், அவருடைய தோள்பட்டையை பிடிச்சி. அப்படி நகர்த்தின உடனே டிரான்சிஷனா அடுத்த ஃப்ரேம்ல சூப்பர் ஸ்டார் அதே ஆளை வந்து நகர்த்திட்டு அவருடைய ஸ்டெப்ஸை வந்து போடுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இது ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கு இந்த பாட்டில் பார்க்கும்போது. அதே மாதிரி அனிருத் அவர்கள் ஆடக்கூடிய ஸ்டெப்ஸ் எல்லாம் சூப்பர் ஸ்டார் பழைய படங்கள்ல பயன்படுத்தின சின்ன சின்ன ஸ்டெப்ஸ். உதாரணத்துக்கு அண்ணாமலை படத்துல வந்தேண்டா பால்காரன் பாட்டுடைய ஓப்பனிங்ல அந்த ஒரு கால் பாதத்தை மட்டும் மேல அப்படி தரையில தட்டுவார் சூப்பர் ஸ்டார், மேல தூக்கி தூக்கி இப்படி தட்டுவாரு அந்த பாட்டை ஆரம்பிக்கும் போது வந்தேண்டா பால்காரன். அதை வந்து அனிருத் பயன்படுத்திருப்பாரு அதே ஸ்டெப்பை. அதே மாதிரி தளபதி படத்துல சூப்பர் ஸ்டாருடைய அந்த ஒரு ஸ்டெப் இருக்கும். அந்த கீழே அந்த ரெண்டு சட்டையும் வந்து முடிச்சு போட்டு ஒரு ரவுண்டா ஒரு ஸ்டெப் ஒன்று போட்டிருப்பாரு. அதையும் அனிருத் அவர்கள் இந்த பாட்டில் வந்து போட்டிருக்காரு. இப்படி பல ஸ்டெப்ஸ் வந்து சூப்பர் ஸ்டாருடைய விண்டேஜ் டான்ஸ் ஸ்டெப்ஸை ஞாபகப்படுத்துச்சு. அதே மாதிரி இந்த டவலை வச்சு அந்த கர்ச்சீஃபை வச்சு அவங்க அந்த பண்ண அந்த ஒரு ஸ்டைல் வந்து முத்து திரைப்படத்தை சூப்பர் ஸ்டார் பண்ணது, அதை வந்து நினைவுபடுத்துச்சு. பாட்டுடைய முடிவுல சாண்டி மாஸ்டர் அவர் தான் அந்த பாட்டுக்கு கொரியோகிராஃப் பண்ணியிருக்காரு. அவரும் அனிருத் அவர்களும் சேர்ந்து அந்த ஸ்டெப்பை போட்டது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கும்போது. சூப்பர் ஸ்டார் ஒன்று ரெண்டு ஃப்ரேம்ல காமிச்சிருக்காங்க சூப்பர் ஸ்டாரையும். சூப்பர் ஸ்டாருடைய காஸ்டியூம்ஸாக இருக்கட்டும், அவருடைய எனர்ஜி ஸ்டெப்ஸ் எல்லாம் வேற மாதிரி அதகலமாக பண்ணியிருக்காங்க. பாட்டை ஆரம்பிக்கும் போதே ஏய் நவர்ரா டே சவுண்டை ஏத்து தேவா வராண்டே அப்படின்னு ஆரம்பிச்சு, வம்புக்கு நீயா இழுக்காத எங்கிட்ட மோதி இழக்காத பொல்லாத வேங்க ஓ மூஞ்சி வீங்க நான் போட்ட ரூலை உடைக்காத நீ மட்டும் கையில கிடைக்காத அப்படின்னு சூப்பரா அறிவு அவர்களுடைய லிரிக்ஸ். இந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி சூப்பர் ஸ்டாருடைய படத்துக்கு, அதுவும் அனிருத் இசையில ஒரு ஓப்பனிங் சாங்க்கு எப்படி லிரிக்ஸை கொடுக்க முடியுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருக்காரு. ஒரு காலகட்டத்தில் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் எழுதினது ஒருவன் ஒருவன் முதலாளி, வந்தேண்டா பால்காரன், அது மாதிரி வந்து இந்த காலகட்டத்தில் போட முடியுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. ஏன்னா இந்த டூ கே கிட்ஸ் இவங்களை கவர் பண்ற மாதிரி போடணும் அப்படிங்கிறப்போ இது மாதிரி லிரிக்ஸு, இது மாதிரி மியூசிக்கு, இது மாதிரி ஒரு வைப்பில் ஒரு பாட்டு இருந்தால் தான் இப்போ இருக்கக்கூடிய தலைமுறை ரசிப்பாங்க. அப்படிங்கிறதுனால மக்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கணும், அவங்க எதை விரும்புகிறாங்களோ அதை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ரீதியில் இப்படி ஒரு பாட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து இசை விரு விரும்பிகள், இசை பிரியர்கள் அவங்கெல்லாம் விமர்ச விமர்சனம் பண்ணுவாங்க கண்டிப்பாக, என்ன பாட்டு இப்படி இருக்கு, இது ஒரு பாட்டா அப்படின்னு. ஆனால் ஜாலியாக ஒரு சூப்பர் ஸ்டாருடைய படத்தை ரசிக்கக்கூடியவங்க, அனிருத்துக்கு அவருக்கான ஒரு ஆடியன்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க யங்ஸ்டர்ஸ், இவங்க எல்லாரும் இந்த பாட்டை கேட்டு வைப் பண்ணுவாங்க. மற்றபடி இந்த பாட்டு காலத்தால் நிற்குமா, காலம் தாண்டி பேசப்படுமா, அதுக்கெல்லாம் நிறைய பாட்டு இருக்கு. இந்த பாட்டு போட்டதுக்கான நோக்கமும் அது கிடையாது. அதனால இந்த டூ கே கிட்ஸை யங் ஜென்ரேஷனை கவர் பண்ணுறதுக்கான விஷயத்தை ரொம்ப சிறப்பாக அனிருத் அவர்கள் இந்த பாடலில் பண்ணியிருக்காரு. அறிவு அவர்கள் தன்னுடைய லிரிக்ஸில் பண்ணியிருக்காரு. டிஆர் அவர்களுடைய பங்களிப்பும் அருமை. திரையில பார்க்கும்போது நிச்சயமா கொண்டாடுவோம். எல்லாரும் திரையரங்கில் ஆடி பாடி மகிழக்கூடிய அளவுக்கு இந்த பாடல் காட்சியாக வெளிவரும் வெள்ளித்திரையில் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. நீங்க இப்ப வெளியே இருக்கிற இந்த சிக்கிடு வை பாடல் குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. இது மாதிரி தொடர்ந்து பல பாடல்கள், பல செய்திகள் குறித்த நம்முடைய விமர்சனங்களை அடுத்தடுத்த காணொலிகளில் பார்ப்போம். நன்றி.